Hello friends, welcome to newstamilonline. உத்தரகாண்ட்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில அங்கிருந்து திரும்ப வர முடியாம தமிழ்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தவித்துக் கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில உத்தரகாண்ட் நிலச்சரிவுல சிக்கி தவித்த முப்பது தமிழர்களையும் பத்திரமாக ஹெலிகாப்டர் மூலமா மீட்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ அவங்கள பத்திரமா மீட்கப்பட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உத்தரகாண்ட் மாநிலத்துல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பது பேர் அங்க சிக்கி இருக்காங்க. அவங்கள உடனடியா மீட்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரகாண்ட் மாநில அதிகாரிகளை தமிழக அரசு கேட்டுக்கொண்டிருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்தோட பல்வேறு மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களா கனமழை பெஞ்சு வருது. இந்த நிலையில கடந்த ஒன்னாம் தேதி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல இருந்து முப்பது பேர் கொண்ட ஒரு குழு உத்தரகாண்ட்ல உள்ள ஆதி கைலாஷ் கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா சென்றிருக்காங்க. அவங்க விமானம் மூலமா தார்சுலா சென்று அங்கிருந்து ஆதி கைலாஷ் சென்று தரிசனத்தை முடித்து விட்டு மீண்டும் தார்சுலாவுக்கு திரும்பி கொண்டிருந்தாங்க. அப்போ தவாகாட் தானாக்பூர் நெடுஞ்சாலையில திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க திரும்பி வர முடியாம மலைப்பகுதியிலேயே தங்கியிருக்காங்க. அவங்கள மீட்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய நிலையில ஹெலிகாப்டர் மூலம் முப்பது பேரையும் பத்திரமாக மீட்க திட்டமிடப்பட்டிருந்துச்சு. இந்த உத்தரகாண்ட் மாநிலம் மிக சிறந்த ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாக இருக்குது. இமயமலை மற்றும் இமயமலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நம்ம நாட்டோட பல்வேறு இடங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் பக்தர்கள் புனித யாத்திரை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஏராளமானோர் உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத், கேதார்நாத் உள்ளிட்ட இடங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா பயணம் செல்வது வழக்கம். குறிப்பா உத்தரகாண்ட் மாநிலத்தோட பத்ரிநாத், கேதார்நாத் உள்ளிட்ட இடங்கள் ஆன்மீக சுற்றுலாவுக்கு பெயர் பெற்றது. அதே போல ஆதி கைலாஷ் பகுதிக்கும் அதிகமானவங்க போறது வழக்கம். அந்த வகையில தான் தமிழ்நாட்டில இருந்து முப்பது பேர் உத்தரகாண்ட் மாநிலம் ஆதி கைலாஷ் பகுதிக்கு ஆன்மீக சுற்றுலா சென்றிருக்காங்க. இவங்க கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்தவங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில சாலையை சீரமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில தொடர்ந்து நிலச்சரிவு ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் தவாகாட் தானாக்பூர் தேசிய நெடுஞ்சாலையில திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டு ஆதி கைலாஸ் பகுதிக்கு சென்ற தமிழகத்தை சேர்ந்த முப்பது பேரால மீண்டும் அங்கிருந்து திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா அந்த வழியா திரும்பி வர இருந்த தமிழர்கள் நிலச்சரிவு காரணமா கீழே இறங்க முடியாம சிக்கி கொண்டாங்க. மேலும் அந்த பகுதியில தொடர்ந்து நிலச்சரிவு அபாயம் இருந்து வருவதால அவர்கள் தொடர்ந்து வருவது பாதுகாப்பு இல்ல அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாட்டில இருந்து சென்ற முப்பது பேர்ல இருபத்தெட்டு பேர் மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய நிலையில அவங்கள கோயில்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல உள்ள ஆசிரமம் ஒன்றுல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. நிலச்சரிவு குறித்து உடனடியா உள்ளூர் போலீஸ் மற்றும் பேரிடர் மீட்பு குழுவுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த தகவலின் பேர்ல மீட்பு குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கு. இந்த நிலையில முப்பது பேரும் பத்திரமாக மீட்க நடவடிக்கை எடுக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஆதி கைலாஷ் பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமா திரும்பி வர முடியாம சிதம்பரத்தை சேர்ந்த முப்பது பேர் சிக்கிய தகவல் அவங்களோட உறவினர்கள் மூலமா கடலூர் மாவட்ட அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துக்கும் கடலூர் ஆட்சியருக்கும் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பா அமைச்சர் M R K Panneerselvam Cuddalore collector Aditya செந்தில்குமார தொடர்பு கொண்டு பேசினாரு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிலச்சரிவுல சிக்கியுள்ள தமிழர்களை மீட்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட அறிவுறுத்தலின் பேர்ல தான் தமிழர்களை மீட்க உத்தரகாண்ட் தலைமை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. இது தொடர்பா கடலூர் மாவட்ட ஆட்சியரான சி பி ஆதித்ய செந்தில்குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உத்தரகாண்ட் நிலச்சரிவு பகுதியில சிக்கியுள்ள தமிழர்கள் முப்பது பேரும் பத்திரமா இருக்கிறாங்க. தமிழர்கள் முப்பது பேருக்கும் தேவையான உணவு, குடிநீர் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர் மூலம் தமிழர்களை விரைந்து மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. நிலச்சரிவுல சிக்கிய தமிழர்களை ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமா மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது நிலச்சரிவு ஏற்பட்டு சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டதன் காரணமா வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணி அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன்படி முப்பது தமிழர்களும் ராணுவ ஹெலிகாப்டர் மூலமா பத்திரமா மீட்கப்படுறதாகவும் இருந்தது. இந்த நிலையில நிலச்சரிவுல சிக்கி தவித்த தமிழர்கள் முப்பது பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்காங்க. அரை மணி நேரத்துக்கு அஞ்சு பேர் வீதம் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமா மீட்கப்பட்டுட்டாங்க. மீட்கப்பட்ட தமிழர்கள் இன்னைக்கு இரவு டெல்லியில இருந்து விமானம் மூலமா சென்னை அழைத்து வர்றதா இருக்காங்க. அண்மை காலங்கள்ல உத்தரகாண்ட் செல்லக்கூடிய பக்தர்கள் இயற்கை பேரிடர்கள்ல சிக்குவது அதிகரித்து வந்துட்டு இருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் கேதார்நாத் பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்டிருந்துச்சு. இதையடுத்து மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஆன்மீக பயணம் செய்யக்கூடிய பக்தர்கள் மத்தியில அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.